இல்லைன்னா ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கிறலாம். ஒரு 3 கப் தண்ணி அளவு எடுத்து கலந்துக்குங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை, இதில் கொஞ்சமாக நான் சொரக்காய் துருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவை பொறுத்தளவுக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி நீங்கள் சேர்த்துங்க. நான் எடுக்கிற அரிசி மாவு கொஞ்சம் தண்ணி இழுக்கத்தான் செய்யுங்க. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி இன்னும் கூட நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். 3 கப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் நான் 1 கப்பு சேர்த்துக்கிற போகிறேங்க. 4 கப்பு. நீங்கள் உங்கள் அரிசி மாவை பொறுத்துட்டு நீங்கள் 3 கப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். தண்ணி இழுத்தா 4 ஆக்கிக்கோங்க. இப்போ இதை நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்யலாங்க. தோசைக்கல் இந்த மாதிரி நமக்கு தோசைக்கல் மேலே நல்லா புகை வருங்க. நமக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நம்ம சட்டி காய வச்சுக்கணுங்க. காய வச்சுட்டு நீங்கள் மாவு ஊற்றும் போதும் கிண்டி விட்டு கிண்டி விட்டு ஒவ்வொரு தோசைக்கும் நீங்கள் ஊற்றணுங்க. அப்போ தான் நமக்கு தோசை நல்லா வரும். கடைசியில் மாவு போய் செட்டாகி நின்றுக்குறோம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் நீங்கள் கிண்டி விட்டு கிண்டி விட்டு மாவை கலக்கி விட்டு கலக்கி விட்டு தோசை ஊற்றணும். பார்த்திங்களா, புகை வருதுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம சுற்றி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் போட்டுருவோங்க. லோ ஃப்ளேம் போட்டுருவோம். தீயை ரொம்ப கம்மியாக்கி வச்சுக்கோங்க. தீ கூட்டி வைக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு தீ குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம ஊற்றும் போது எவ்வளோ சட்டி நல்லா காயணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நல்லா சட்டி காய வச்சு ஊற்றிக்கோங்க. ஊற்றி முடிச்சு கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டால் தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு வேகும். இதில் கொஞ்சம் நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வீடியோவில் விழுகலை விட்டு போயிடுச்சு. நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன், சிறிய ஜீரகம். விருப்பப்பட்ட எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நான் சொன்ன மெத்தடில் தான் நல்லா மாவு ஊற்றும் போது சட்டி நல்லா சூடாக ஹை ஃப்ளேமில் இருக்கணுங்க. மாவு எடுக்கும்போது அதே மாதிரி நீங்கள் தோசை ஊற்றுனதுமே லோ ஃப்ளேமில் வச்சிடணுங்க.
அடுத்து மாவு ஊற்றும் போது நீங்கள் கிண்டி விட்டு கிண்டி விட்டு நீங்கள் ஊற்றணுங்க. ஒவ்வொரு தோசையுமே அழகாக நல்லா கம்மியாக வச்சு நீங்கள் ஊற்றுனீங்க நல்லா தோசை மொறு மொறுன்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு சைடிஷ் கூட வேண்டாம். அதுக்கு மீறி விருப்பப்பட்டால் நீங்கள் தக்காளி பச்சடி எதுனாலும் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா சூப்பராக டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலாங்க. மாவு ஊற்றும் போது ஹை ஃப்ளேமில் நல்லா சட்டி புகை வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி மாவு எடுக்கணும். அடுத்து தோசை ஊற்றும் போது மாவை கிண்டி விட்டு கிண்டி விட்டு நீங்கள், ஏன்னா மாவு பொடி நம்ம அடியில் போய் உட்காந்துக்கிறப்ப மாவை கலந்து விட்டு கலந்து விட்டு தோசை ஊற்றணுங்க. அருமையான மொறு மொறு தோசை ரெடி ஆச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.